yapweb TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் thanjai amalan. Effort never fail, இதை நான் சொல்லலை. அஜித்தோட vidamuyarchi இன்னொரு போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. அந்த போஸ்டரில் இந்த வாசகத்தோடு தான் அந்த போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. இது மிக பொருத்தமாக இந்த காலகட்டத்துக்கும் சரி, அல்லது இப்போ vidamuyarchi அடுத்தடுத்த சரிவுகள், சிக்கல்கள் இதெல்லாம் சந்திச்சப்பையும் சரி, அஜித்துக்கு ஒரு சோதனையாகவே இந்த vidamuyarchi படம் அமைஞ்சதுன்னு சொல்லலாம். ஆனால் அதையும் தாண்டி படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு படக்குழுவினர் சில பேர் சொல்லியிருக்காங்க. ஆக கடின உழைப்பு, திறமை இது கண்டிப்பாக வந்து வீண் போகாது, தோற்காது, ஃபெயிலியர் ஆகாது அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தோட இந்த போஸ்டரை வெளியிட்டிருக்கு படக்குழுவினர். லைக்காவோட இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எக்ஸ் பக்கத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அஜித்தோட மக்கள் தொடர்பாளர் சுரேஷ் சந்திராவும் பத்திரிகைகளுக்கு அந்த புகைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அப்படின்னு சொல்லி வெளியிட்ட அந்த போஸ்டர் வந்து நிறைய சர்ச்சைகளுக்கு, நிறைய விவாதங்களுக்கு கான்ட்ரவர்ஷியலாக உருவானுச்சு. ஏன்னா அந்த ஒரு பேக்கை தூக்கிட்டு நடந்து வர நீண்ட நெடுஞ்சாலை, ரெண்டு சைடும் ஒரு பாலைவனம் மாதிரி இருக்குது. அந்த ரோட்டில் தனி ஒரு ஆளாக அந்த பேக்கை தூக்கிட்டு நடந்து வராது, அதுவும் சோர்வாக இருக்கார் வேற அப்படிங்கிற மாதிரி, என்ன ஃபர்ஸ்ட் லுக் வெளியிடுறீங்க, ஒரு நல்ல படமாக வெளியிடக்கூடாதா அப்படின்ட்டு நிறைய விமர்சனங்கள் வந்து அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருக்கு வந்து வந்துச்சு. ஆனால் அதையெல்லாம் அடித்து துவைக்கிற மாதிரி இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்க இந்த vidamuyarchi poster உண்மையிலேயே மாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த போஸ்டரில் ஒரு பாழடைந்த பில்டிங் மாதிரி இருக்குது. அதனுடைய பேக்ரவுண்டில் அஜித் வந்து ஒரு துப்பாக்கியை வச்சுட்டு நிற்கிறாரு. இந்த பழைய இந்த இரட்டை குழல் துப்பாக்கி அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி ஒரு பழைய கன்னாக இருக்குது. அந்த கன்னை வச்சுட்டு அப்படி ஏதோ ஒரு லுக்கை விரித்து ஏதோ பார்த்துட்டு இருக்காரு. அப்படி ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டரு உண்மையிலேயே நல்லா இருக்கு. அந்த கலர் டோனும் நல்லா இருந்தது. அந்த முதல் இதுக்கு முன்பு வெளியிட்ட அந்த போஸ்டர் பார்த்தீங்கன்னா ஏதோ சாணி காகிதத்தில் இது டிராயிங் பண்ண மாதிரி குவாலிட்டி குறைவாக தான் இருந்தது சொல்லலாம் கண்டிப்பாக. அதனால தான் அது விமர்சனத்துக்கு ஆளானுச்சு. ஆனால் இன்றைக்கு இருக்கிற cinema சூழ்நிலை வெட்டு, குத்து, ரத்தம், துப்பாக்கி, தோட்டா அப்படின்லாம் இல்லாமல் மைல்டாக ஒரு ஸ்டில்லாக அது இருந்தது. ஒரு பையன் தூக்கிட்டு கேஷுவலாக போகிறார் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நீங்கள் இதையாட விமர்சனம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த போஸ்டரில் ஒரு துப்பாக்கியோட அது வேற மாதிரி பார்வை, நம்மளை ஸ்ட்ரைட்டாக பார்க்கல, வேற எங்கேயோ லுக்கு இருக்குது. அந்த லுக்கு வந்து வேற ஒரு அர்த்தத்தை கொடுக்குது. நிச்சயமாக வந்து எஃபர்ட் நெவர் ஃபெயில் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்மைதான். அஜித்தோட கரியருக்கும் இது வந்து ரொம்பவே பொருந்தும். ஏன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க், அவர் நிறைய விபத்துக்களை சந்திச்சிருக்காரு. கார் ரேஸ், பைக் ரேஸ்னு ஏகப்பட்ட ரேஸ்கள் போய் உடம்புல படாத அடிகளே இல்லை, நிறைய ஆப்ரேஷன், முதுகுத்தண்டில் கூட ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் தன்னம்பிக்கையை விடாமல் இன்னைக்கும் வந்து அந்த நம்பர் 1 பொசிஷன்லேருந்து இறங்காம ஒரு சவாலோட அந்த சினிமாவில் இருக்காரு. அதுவும் எனக்கு ரசிகர் மன்றமே வேணான்னு ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டு, உலகத்திலே ஒருத்தர் ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டு அதன் பிறகும் ரசிகர்கள் அவர் கூட இருக்கிறது, அவர் படங்களை பார்க்கறது, கொண்டாடுறது, வரவேற்கிறதுங்கிறது வேர்ல்டில் எந்த ஒரு நடிகனுக்கும் நடக்காத ஒரு ஆச்சரியமான விஷயமா நான் பார்க்குறேன். அந்த வகையில் ajith வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய உழைச்சிருக்காரு. ஒரு பிஸ்னஸ் மேனாக அல்லது ஒரு கார் ரேஸ், பைக் ரேஸராக தான் போகணும், வாழ்க்கையை அப்படி தான் அமைச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டவரை cinema திசை திருப்பி சினிமாக்கள் கூட்டு வந்து இன்னைக்கு இந்த உயர்ந்த இடத்த வந்து பிடிச்சிருக்காரு. ஈரோட்டில் அவர் ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் கார்மெண்ட்ஸ் மாதிரி சின்ன லெவலில் ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் அது பெருசாக போகாமல் ஃபெயிலியர் ஆகி அதன் பிறகு தெலுங்கு படத்தில் நடித்து, பிறகு இங்கே அமராவதி மூலியமாக அறிமுகமாகி அதுக்கு அடுத்தடுத்து காதல் படங்களை மாதிரி பண்ணிட்டு இருந்தவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மோல்ட் ஆகிறாரு. இயக்குனர் சரண் இயக்கிய அமர்க்களம், அதே மாதிரி தீனா படம், AR Murugadoss இயக்கிய தீனா படம், இதெல்லாம் வந்து ஒரு ஆக்ஷன் மோல்டுக்கு அஜித்தை வந்து இது பண்ணுது. அதுக்கப்புறம் பாலாவோட டைரக்ஷன்லாம் நடிக்கிற மாதிரி இருந்து அது சில சிக்கலாகி கடைசியில் நடிக்காம போய் அதெல்லாம் கடந்து இன்னைக்கு வந்து ஒரு மாஸ் ஹீரோவாக வந்து தலை வந்து நிற்கிறாருன்னா கண்டிப்பாக அந்த போஸ்டரில் இடம்பெற அந்த வாக்கியம்தான். இந்த போஸ்டர் நீங்கள் பின்னாடி பார்ப்பீங்க, நம்ம சொன்னதெல்லாம் கரெக்டாக இருக்கும். நிச்சயமாக vidamuyarchi பல சோதனைகளை கடந்திருக்கு. இந்த லாஸ்ட் கடைசி கட்ட படப்பிடிப்பு, அதன் பிறகு வந்து மற்ற வேலைகள்லாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு ரிலீஸ், தீபாவளிக்கு ரிலீஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்து அசர்பைசானுக்கு போனாங்க. லாஸ்ட் வீக் போனாங்க. போன இடத்துல இங்கே திடீர்னு ஷாலினி அஜித்துக்கு ஒரு ஆப்ரேஷன், அவரால் அங்கே இருக்க முடியாமல், எப்படி இருக்க முடியும், மனைவி தானே, மனசு ஒரு மாதிரி தவிக்கும்ல, அதனால் அங்கேருந்து வந்து மனைவியை பார்த்துட்டு திரும்ப வந்து அசர்பைசான் கிளம்புறாரு. அப்படி வந்து பல போராட்டங்களை சந்தித்து இந்த vidamuyarchi, இந்த வேதாளம் முருங்கை மரம் ஏறின மாதிரியே கதையை தான் விடாமுயற்சிக்கு நடந்தது. அதையெல்லாம் தாண்டி இந்த படம் கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய வெற்றி பெறும். அதுக்கான சாட்சியமாக அது அந்த நம்பிக்கைக்குரிய வாசகமாக தான் இந்த எஃபர்ட் நெவர் ஃபெயிலுங்கிற வாசகத்தை வெளியிட்டு அந்த போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டரை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். உங்கள் thanjai amalan.